இங்கே வந்துட்டு ஒரு பாறையில் வந்து யானை தும்பிக்கை மாதிரி இருக்கும் ஓட்டை. அதில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் இங்கே வந்து தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே வந்துட்டு நமக்கு தண்ணி அதில் இல்லை அப்படின்னு இருக்காது.
அப்படிங்களா?
அதே மாதிரி அந்த தண்ணி நம்ம குடிக்கலாம்.
ஓ, ஊத்து மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
நல்ல தண்ணி, ஊற்று மாதிரி நம்ம குடிக்க குடிக்க அந்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் அதில்.
பக்கத்து ஊர்லேருந்து வந்து இங்கே தான் இலையை அலசுவாங்க. அந்த வெத்தலை கொடியை வந்து அலசுனால அந்த ஆதி காலத்தில் வெற்றிலை ஊரணின்னு, ஊரணிங்கிறது வெற்றிலைங்கிறது வெற்றிலை ஊரணியாக மாற்றிட்டாங்க.
மாறிடுச்சு. ஆனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்கே.
இப்போ அதனால போக முடியாது. இந்த இதுலேருந்து இது கீழே இருக்குது சாமி, அடியில் கீழே இருக்குது.
டீப்பாக போகணுண்ணே. ம் ம் ம்.
அங்கே யாரும் போக முடியாது, இதெல்லாம் இது பண்ண முடியாதுங்கிறதுக்காக சாமி எடுத்து வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. வேணுகோபாலகிருஷ்ண கோவில் மலை கோவில் மலைக்கு மேலே இருக்குது. ஃபுல்லாக இயற்கையோடு சேர்ந்து இருக்கிறதுனால அதிக மக்கள் அதுக்காகவே தனியாக வருவாங்க, கோயிலை சுற்றி பார்க்கறதுக்காகவே.
ஓகே. இந்த ஊருக்கு வெத்தலை ஊரணின்னு ஏன் பேர் வந்துச்சு?
இது ஆதி காலத்திலேருந்து ஒரு ஊரணி வந்து புழங்குற தண்ணியாக யூஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்து ஊர்லேருந்து வந்து இங்கே தான் இலையை அலசுவாங்க.
ம்.
அந்த வெத்தலை கொடியை வந்து அலசுனால அந்த ஆதி காலத்தில் வெற்றிலை ஊரணின்னு, ஊரணிங்கிறது வெற்றிலைங்கிறது வெற்றிலை ஊரணியாக மாற்றிட்டாங்க.
மாறிடுச்சு.
அவ்வளோ.
ஓகே. பக்கத்தில் வந்து அப்போ வெத்தலை விவசாயம் நிறையா நடந்திருக்கு.
இங்கே கிடையாது, விவசாயம் கிடையாது.
விவசாயம் கிடையாது.
அதாவது ஒரு தண்ணியுடைய புழக்கத்துடைய நல்ல ஒரு குடி தண்ணி, ஊரணி வந்து யூஸ் பண்ணுறதுன்னு அவ்வளோ அங்கிட்டு போகிறதுல ஒரு இதில் ஒரு வந்தது தான்.
குடி தண்ணி. ஓகே.
வெத்தலைலாம் இங்கே விளைஞ்ச எல்லா ஏரியாவில் இது வெத்தலை வரலையே ஊருன்னு இதுவும் கிடையாது.
எங்கேயும் கிடையாது. ஓகே. அப்போ கிடையாது. ஓ, சரி சரி. இந்த ஊரில் வந்து ஒரு சிறப்பு அப்படின்னு என்ன? இப்போ சிவகாசினா பட்டாசு சிறப்பு, பிரிண்டிங் சிறப்பு. வெத்தலை ஊரில் என்ன சிறப்பு? மக்கள்லாம் வந்து என்ன மாதிரி வேலை பார்க்குறாங்க?
இது பட்டாசு தான் உலகம்.
ம்.
ரெண்டாவது மேஸ்திரி வேலை, கொத்தனார் வேலை.
ம்.
அடுத்து மிக சிறப்பு தொழில்னால் இப்போ குழா இந்த சுற்றுற மாதிரி இதாக இருக்குது. இந்த பட்டாசு அந்த உற்ப தொழில்நுட்பத்தில் இங்கே இயங்குறாங்க.
பட்டாசு சார்ந்தது. ஓகேண்ணே.
ஆடு மாடு இருக்குது, தொழில் இருக்குது.
ஓகே. திருவிழா.
விவசாயம் இருக்குது. திருவிழான்னா சிறப்பிக்கும்னா எல்லா கோயில் இருக்குது.
இங்கிட்ட அடுத்து எந்தெந்த ஊர்கள்லாம் இருக்குது? இங்கிட்டனா சிவகாசி அடுத்து மெயின்.
இங்கிட்டிருந்து 7 கிலோமீட்ரு சிவகாசி, இங்கிட்டிருந்து சாத்தூர் போனால் 12 கிலோமீட்டர் 14 கிலோமீட்ரு வரும்.
ம். 12. ஓகே. இங்கே பக்கத்தில் ஸ்கூலு, பல பிள்ளைங்க படிக்கிறதுக்கெலாம் எங்கே போகிறாங்க அந்த மாதிரி?
இங்கேருந்து படிக்க போனால் தாயில்பட்டி போகணும், ஒரு 4 கிலோமீட்ரு.
ம்.
அடுத்து போனால் விஸ்வநத்தம்.
ஓகே.
இதுதான் எங்களுடைய இங்கே உள்ள வளர்ச்சியில் வெத்திலூரணி பஞ்சாயத்தில் வளர்ந்தது.
ஓகே.
இங்கே தொடக்க பள்ளியில் 2 இருக்குது, அது ப்ரைவேட் இருக்குது.
TELC ஒன்று பார்த்தோம்.
TELC RC.
2.
ஆமாம், அது வந்து கவர்மெண்ட்டுக்கு அங்கீகாரப்பட்ட ஸ்கூலு, ப்ரைவேட் ஸ்கூல் மாதிரி.
ம். இப்போ காய்கறி வாங்கணும் அப்படின்னா?
காய்கறி வாங்கினா நாங்கள் சிவகாசி போகணும், இல்லை சாத்தூர் போகணும், இல்லை தாயில்பட்டி போகணும்.
ஓகே. இந்த இடம் பார்த்தா பஸ் ஸ்டாப் மாதிரி இருந்துச்சா கேட்டேன், பஸ் ஸ்டாப்பா அப்படின்னு கேட்டேன்.
இல்லை, இது ஒரு களம்தான். அந்த ஊருக்கு பாதிக்கப்பட்ட வெற்றிலையூரணி களத்தில் எல்லா நிகழ்ச்சியும் நடத்தலாம், பொது நிகழ்ச்சி.
இங்கேயா? சரி சரி.
எது ஒரு நீங்கள் உங்கள் திருவிழாவோ உங்கள் சொந்தப்பட்ட திருவிழாவோ யார் வேணாலும் எந்த நிகழ்ச்சியும் இந்த களத்தில், அரசியல் கூட்டம், உங்கள் சொந்த நிகழ்ச்சினாலும் இது ஒரு வெற்றிலையூரணி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடம் தான்.
அரசியல் கூட்டங்கள்,
மழை பெஞ்சுச்சுன்னா இந்த கம்மாயை பார்த்து மட்டும் அழகாக சந்தோஷமாக இருப்பான் எல்லா மக்களும், எல்லா ஒரு ஊர் பொதுமக்களும் எல்லாம் ஜாலியாக இருப்போம்.
தண்ணி மேலே கம்மா நிரம்பிடும்.
தண்ணி நிறைஞ்சிரும் கரெக்டாக. இன்னும் ஒரு 10 நாள் 20 நாளில் கம்மாய் மழை பேஞ்சோடனே நிறைஞ்சி இந்த பக்கம் இந்த பக்கம் தண்ணி போகும். இதில் ஆமாம்.
ஓ, சரி சரி சரி
இதான் நம்மளுடைய வெத்திலூரணியோட ஒரு பெருமையே தான். இதில் வந்து 5 ஆலமரம் இருந்துச்சு.
சரி.
இங்கே ஒன்று, அந்த அந்த கோயில் மாரியம்மன், அதான் மாரியம்மன் கோயிலுங்கிற மெயினான ஊர்.
ம் ம்
அப்புறம் அங்கே ஒரு ஆலமரம், அப்புறம் அந்த பக்கம் ஒரு மொத்தம் 5 ஆலமரம்.
ம். ம்.
5 ஆலமரத்தில் மெயினாக இருக்குது இந்த ஒரு ஆலமரம் தான்.
ம்.
இது ஆலமரங்கிறது எப்பயுமே சாய்க்க முடியாத ஒரு இது.
ம்.
வாழடி வாழையாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆலமரத்தை எப்பயுமே சாய்க்க முடியாது.
ஓகே.
இதுதான் நம்மளுடைய ஊர் பெருமையும்.
சரி, சூப்பர்.
ஆமாம்.
இங்கே படத்துக்கு அப்படின்னா எங்கே போய் தேட்டரு அந்த மாதிரிலாம்?
தேட்டருனா நம்ம இங்கே சிவகாசி தான்.
ம்.
பாளையம் தேட்ரு, ஒலிம்பிக் தேட்ரு முதல் இருந்துச்சு, தங்கமணி தேட்ரு அப்போ போனது.
ம். ம்.
இப்போ வந்து மெயினாக ஒலிம்பிக் தேட்ரு, பாளையம் தேட்ரு தான்.
அங்கே தான் போவீங்க.
ஆமாம்.
பஸ் வசதிகள்லாம் எப்படி இருக்கீங்க?
பஸ் வசதியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
பிஆர்சி பஸ் வருது, மினி பஸ் வருது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஆஸ்பத்திரிலாம் இங்கே என்னென்ன இருக்குது?
ஹாஸ்பிட்டலு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்ம ஊர்லேயே இருக்குது.
ம்.
அதெல்லாம் நம்ம பஞ்சாயத்துலேருந்து எல்லாமே கட்டி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
தண்ணி வசதியும் எல்லாம் வீட்டு வீட்டுக்கு தண்ணி வசதி எல்லாமே பிரச்சனை இல்லையா.
ம்.
வெற்றிலையூரணி சுப்லாரத்துக்கு நடுவில் இருக்குது கோவில்.
ம்.
வேணுகோபாலகிருஷ்ண கோவில் மலை கோவில் மலைக்கு மேலே இருக்குது.
ம்.
இங்கே வந்துட்டு டெய்லி சனிக்கிழமை சிறப்பு பூஜை நடக்கும். மித்தபடி மித்த நாட்களில் டெய்லி காலையில் நித்தியகால பூஜை நடக்கும்.
நித்திய காலம்னா எத்தனை மணிக்கு?
காலையில் 7:30 to 8:30 இல்லைன்னா 9 மணி வரைக்கும் இங்கே இருப்போம் நாங்கள் கோயிலில்.
ம். ஓகே. தோராயமாக எத்தனை மக்கள் வந்து இங்கே வந்துட்டு இருக்காங்க?
குறைஞ்சபட்சம் டெய்லி பார்த்தோம்னா ஒரு 20 பேருக்கு மேலே வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
மித்தபடி இப்போ இந்த மாதிரி சனிக்கிழமை நாளில் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல்லாக இயற்கையோடு சேர்ந்து இருக்கிறதுனால அதிக மக்கள் அதுக்காகவே தனியாக வருவாங்க, கோயிலை சுற்றி பார்க்கறதுக்காகவே.
ம். ஓகே. ம். ம். இங்கே நிர்வாகங்கள்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நிர்வாகம் வந்துட்டு இதுக்குன்னு தர்மகர்த்தா பொறுப்பாளர்லாம் போட்டு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
வருஷம் வருஷம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது வந்து மூணாம் சனிக்கிழமை, புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை வந்து இங்கே திருவிழா நடக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து அன்னதானம்லாம் போட்டு இங்கே பக்கத்துல இருக்கிற எல்லா ஊர்லேருந்தும் ஆள் வருவாங்க. இந்த கோயிலுக்குன்னு வந்துட்டு நிறைய வெளிநாட்டிலேருந்து வெளியூர்ல இருந்து எல்லாமே வந்துட்டு சாமி கும்பிட வருவாங்க, பின்னிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் என்ன நினச்சி வந்திருக்கீங்களோ வந்து சாமி கும்பிட்டு போனீங்கன்னா அது கண்டிப்பான முறையில் இங்கே நடக்கும்.
இந்த கோவில் அமைப்பை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் அப்படியே கூட்டு போய் காமிக்க முடியுமா? என்னென்ன இருக்குது?
கண்டிப்பாக.
ஆ, சொல்லுங்கள்.
அங்கே கருசாமி கோயில் இருக்குது.
இங்கேயா? வாங்க.
ஆமாம், அங்கே உள்ளே போயிடலாம். கீழே மலையிலேருந்து கீழே இறங்கி போகணும் இங்கே.
இங்கே ஓ, அப்படிங்களா?
ஆமாம்,
இப்போ இந்த மலை படிக்கட்டில் வந்து நம்ம செப்பல் போட்டு வரலாமா, இல்லை கீழே இறக்கி கழட்டி போட்டு வரணுமா?
கீழே தான் மேக்ஸிமம் செருப்பு எல்லாமே கீழே விட்டுறணும்.
ஓகே.
படிக்கட்டு ஏறதுக்கு முன்னாடியேவும் அங்கே விட்டுட்டு படியில் வந்துட்டு அதுக்கிட்ட அந்த படிக்கட்டு மொதல் படிக்கட்டுலாம் கிடையாது.
படிக்கட்டு. சரி.
இப்போ படிக்கட்டு செஞ்சு அதில் மக்கள் வந்து நடந்து வரும்போது அதில் ஏதாவது அந்த செதில் செதிலாக வெட்டி வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து நமக்கு அக்கு பஞ்சர் மாதிரி கிடைக்கிற மாதிரிக்காக அது மாதிரி பண்ணது.
ஆமாம். ஆ ஆ. ஓ ஓ.
அங்கேருந்து வந்தோம்னா நேராக இங்கே கருசாமி கோவில்.
சரி சரி. ஓகே.
இங்கே சாமி கும்பிட்டுட்டு அடுத்து இங்கே தான் கீழே இருக்குது இந்த சாமி.
ஓகே.
கருப்பசாமிங்கிறது இந்த மலைக்கு கீழே அடியில் இருக்குது.
ம்.
அங்கே போய் மக்கள் கும்பிட முடியாதுங்கிறது காரணத்துக்காக இதை எடுத்து இங்கே மேலே வச்சுருக்கிறாங்க.
ம். ஓ, ஆனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்கே.
இப்போ அதனால் போக முடியாது. இந்த இதுலேருந்து இது கீழே இருக்குது சாமி, அடியில் கீழே இருக்குது.
டீப்பாக போகணுண்ணே. ம் ம் ம்.
அங்கே யாரும் போக முடியாது, இதெல்லாம் இது பண்ண முடியாதுங்கிறதுக்காக சாமி எடுத்து வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் கருசாமி கோயில் சாமி கும்பிட்டுட்டு தான் மெயினாக உள்ளே வருவாங்க.
ஆ.
இது வந்து கம்பம்.
கம்பம்.
இங்கே வந்து வருஷம் அந்த புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமைன்னு சொன்னேன்ல, சிறப்பாக திருவிழா நடக்கும்னு சொன்னேன்.
ம்.
அன்றைக்கி வந்து விளக்கு போடுவாங்க மேலே.
இந்த விளக்கை வந்து எந்த ஊர்லேருந்துலாம் பார்த்தா தெரியும்? இந்த விளக்கு,
நம்ம சுற்றி கித்தி 10-15 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தா தெரியும்.
இந்த விளக்கு நல்லா தெரியும்ண்ணே.
ஆமாம், நல்லா தெரியும்.
ம் ம்.
நம்ம எப்படி மேலே அந்த ஜோதி தெரியுதுன்னு சொல்லுவாங்க மாதிரி சுற்றி நைட்டில் பார்த்தோம்னா தெரியும்.
தெரியும்.
உள்ளே இப்படி முன்னாடி வந்தோம் அப்படின்னா முன்னாடியே வந்து 3 ஆழ்வார்ஸ் இருக்காங்க.
ஆ. ஓகே.
இங்கே ஆழ்வார்ஸ் அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பார்த்தோம்னா வேணுகோபாலகிருஷ்ண சாமி பசுமாட்டோட முன்னாடி நமக்கு காட்சி தருவார்.
ஓ!
நம்ம இங்கே என்ன நினச்சி கும்பிட்டு போகிறோமோ அது கண்டிப்பான முறையில் நடக்கும் எல்லாத்துக்கும்.
ஓகே. பொதுவாக கிருஷ்ணர் வந்து எந்த வடிவத்தில் அதிகமாக காட்சி கொடுத்துட்ருக்காரு? இங்கே வந்து நீங்கள் மாடு கூட சேர்த்து வச்சுருக்கீங்கல்ல பொதுவாக?
ஆமாம், எல்லா இடத்துலையுமே மாடு கூட இருப்பாங்க.
ம்.
நம்ம கேரளாவில் பார்த்தோன்னா இதே மாடு வந்து இந்த பக்கமாக இருக்கும், நம்ம கோயில் வந்து ஆப்போசிட்டில் இருக்கும்.
ம். ஓ!
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம கேரளா கோயிலில் அங்கே மாறி இருக்கிற மாதிரி இங்கே மாறி இருக்கும்.
ஓ! ஓ!
இங்கே எப்பயுமே வந்தீங்கனாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, இங்கே நீங்கள் 104 எவ்வளோ போனாலும் இங்கே வந்தீங்கன்னா குளிர்ச்சியாக தான் இருக்கும்.
ம். குளிர்ச்சியாக இருக்கும்.
முன்னொரு காலத்தில் ஊரில் இந்த சபரிமலைக்கெல்லாம் மலை போடுவாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு ஊரில் ஏதாவது கெட்ட விஷயம் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து தான் தங்கியிருப்பாங்க.
ஆமாம். ஓ!
இந்த மண்டபத்தில் வந்து தான் தங்கி இங்கே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்கன்னா இங்கே வந்து தங்கி இருந்துட்டு சாப்பிட்டு அப்புறமா தான் அவங்க அங்கே வருவாங்க.
காலையில் 7:30லேருந்து 8:30 மணிக்குள்ளே இங்கே வந்து பூஜை நடக்கும்னு சொல்கிறீங்க.
ம் ம்
சில பேர் வந்து அந்த டைமுக்கு வர முடியல, அதுக்கப்புறம் வர முடியுது, அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வரலான்னா என்ன வழி இருக்காதோ?
இங்கே வந்து நாங்கள் வெளியே ஃபோன் நம்பர் எழுதி போட்டிருக்கோம். எங்களோட பூசாரி ஃபோன் நம்பர் எழுதி போட்டிருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு இத்தனை மணிக்கு நாங்கள் வர்றோம்.
ம்.
மொதல் டைம் நீங்கள் வரப்போ இங்கே வந்து கூட ஃபோன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அந்த நம்பர் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நாளைக்கு இந்த மாதிரி இந்த டைமுக்கு வரோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த டைமுக்கு வருவோம் நாங்கள்.
அப்போ ஒரு புது பூஜை நடப்பாங்க.
ஆமாம், அதுக்கு நாங்கள் தனியாக பூஜை பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
ஓ!
இங்கே வந்துட்டு ஒரு பாறையில் வந்து யானை தும்பிக்கை மாதிரி இருக்கும் ஓட்டை.
ம்.
அதில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் இங்கே வந்து தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே வந்துட்டு நமக்கு தண்ணி அதில் இல்லை அப்படின்னே இருக்காது.
அப்படிங்களா?
அதே மாதிரி அந்த தண்ணி நம்ம குடிக்கலாம், நல்ல தண்ணி, ஊற்று மாதிரி நம்ம குடிக்க குடிக்க அந்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ! ஊத்து மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
அதில்
ஓகே. ஆனால் இப்போ போக முடியுமா அந்த இடத்துல?
இந்த இப்போ சுற்றி செவர் கட்டிட்டோம். முன்னாடி மக்கள் போயிட்டு வந்துட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
சின்ன பிள்ளைங்களாம் அதிகமாக வர்றதுனால இப்போ சுற்றி செவர் கட்டியாச்சு.
சேஃப்டிக்காக
ஆமாம், சேஃப்டிக்காக. சிலர் இன்னும் போய் அந்த தண்ணி குடிக்கிறதுக்காகவே இங்கே இதில் தாண்டி இறங்கி போய் குடிச்சிட்டு தான் வருவாங்க.
குடிச்சு தான் இருக்காங்க. இங்கேருந்து ஊர் அமைப்பை கொஞ்சம் சொல்லுங்களேன். என்னென்ன ஊர் எங்கெங்க தெரியுது அப்படின்னு சொல்லுங்களேன்.
இங்கேருந்து பார்த்தோம்னா இங்கே பக்கத்துலேயே வெத்தலூர்னி, இந்த பக்கம் கீழத்தாயிலிப்பட்டி, பக்கத்தில் இங்கேயே இருந்து பார்த்தாலே தெரியும்.
வெத்தலை ஊரணி. ம். ஓகே.
கீழத்தாயிலிப்பட்டி, மேலே தாயிலிப்பட்டி, இந்த பக்கம் சுப்லாவரம், இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம படந்தால் வரைக்கும் தெரியும்.
ம். ம். ஓ! சாத்தூர் படந்தாள்.
ஆமாம், அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா?
ஆமாம், இந்த மலை.
அது வந்து மேலே ஒட்டம்பட்டி பக்கத்துலேயே தான்.
மேலே வட்டம்பட்டி. ம்.
இந்த பக்கம் பார்த்தோம்னா அனுப்பங்குளம், அந்த விருதுநகர் சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குல்ல, அது
ம். ம். ஆமாம், துலுக்கப்பட்டி சிமெண்ட் ஃபேக்ட்ரி அது தெரியுது. அது என்னது? அந்த ஒரு சின்ன மலை தெரியுதுல்ல?
அது வந்து நம்ம திருத்தாங்கல் பக்கம் அந்த கல்கோரி இருக்குல்ல, கல்கோரி, சிவகாசி, இந்த ஏரியா ஃபுல் சுற்று வட்டாரம் எல்லாமே தெரியும்.
கல்குவாரி. ஓ! திருத்தங்கல் கல்குவாரி அது. சூப்பர்.
இந்த இதுலேருந்து பார்த்தோன்னா
இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு என்னென்னலாம் இருக்குது எல்லாம் பார்த்துடலாண்ணே.
நம்ம ஈவினிங் வந்தோம்னா கொஞ்சம் இன்னும் ஜில்னஸாக இருக்கும்.
ஆமாம்.
ஒரு 6 மணிக்கெலாம் வந்தோம்னா நல்லாவே சூப்பராக இருக்கும்.
அதாவது மணி வந்து 12:30, உச்சி வெயிலே மேலே நின்றுட்டு இருக்கு.
ஆமாம்.
ஆனால் சில்லுன்னு இருக்கு. காற்றடிக்கிறது உங்களுக்கே தெரியும். ட்ரெஸ் வந்து அந்த அளவுக்கு காற்றுல போய்கிட்டு இருக்கு. சில்லுன்னு இருக்கு.
ஆனால் இப்போயே இவ்வளோ நமக்கு ஜில்லுன்னு இருக்கும்போது ஈவினிங் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஈவினிங் டைம் சூப்பராக இருக்கும். ஓகே.
அந்த டைமில் கோயிலுக்கெல்லாம் போனால் ரொம்ப சிலர் வந்து படுப்பாங்க அந்த சைடில், சாமிக்கு நேரம் இல்லாமல் சைடில் வந்து படுப்பாங்க.
இருக்கும். ம்.
எது கீழே போடாமல் படுக்க முடியாது, பொத்துறதுக்கு எது இல்லாமல் உள்ளே இருக்க முடியாது. இத்தனைக்கும் ஃபேனு ஏசி எதுவுமே கிடையாது.
அவ்வளோ சில்லுன்னு, அவ்வளோ சில்லுன்னு இருக்கும்.
ஆமாம்.
ஓகேயா, நன்றி நன்றி.
நன்றி.